நெல்லையில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு கொக்கிரகுளத்தில் உள்ள எம்ஜிஆர் சிலை அருகே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மாநகர் மாவட்ட செயலாளர் தச்சை கணேசராஜா தலைமையில் அதிமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் எம்பி வசந்தி முருகேசன், அவைத்தலைவர் பரணி சங்கரலிங்கம், மாநில கழக அமைப்பு செயலாளர் சுதா கே பரமசிவன், முன்னாள் எம்பி முத்துக்கருப்பன், மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் மகபூப்ஜான், எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் கல்லூர் வேலாயுதம், பகுதிச் செயலாளர் வழக்கறிஞர் சிந்துமுருகன், முன்னாள் தொகுதிச் செயலாளர் பால்கண்ணன், வழக்கறிஞர் ஜெயபாலன், பூக்கடை சப்பானிமுத்து, வி பி சரவணன், முன்னாள் மாமன்ற உறுப்பினர்கள் ஆறுமுகம், குறிச்சி சேகர் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.